பராசக்தி. எல்லா புகழும் பங்காரு அம்மாவுக்கே. எங்களுக்காக நீ மேல்மருவத்தூர் எழுந்தருளி வா, எங்களை காப்பாற்ற வா என்று நாம் என்ன தவம் செய்து அவளை வரவழைத்தோம். அவளாக வந்தாள், அவளாக நம்மை ஈர்த்தாள், அவளாக நம்மை பேணிக் கொண்டாள். மகனே என்றாள், மகளே என்றாள், அம்மா இருக்கிறேன் என்றாள். எத்தனை எத்தனை அனுபவங்கள், என்னென்ன விதங்களில் அவள் கருணை, எத்தனை அழுக்கு உள்ள நமக்கு எத்தனை கருணை, அத்தனை பேரிடமும் எப்படி இந்த பாசத்தை பொழிந்திட முடிகிறது? இந்த மேல்மருவத்தூர் மண்ணுக்கு வந்து நாளிலிருந்து இன்று வரை அவரவர் வாழ்வில் அவரவர் காட்டிய கருணையை தொடர்ச்சியாக நினைத்து பாருங்கள். நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கதை உண்டல்லவா? அவற்றையெல்லாம் எண்ணி பாருங்கள். மனக்கட்டுப்பாடு, உள்ளக்கட்டுப்பாடு, எண்ணக்கட்டுப்பாடு ஆகியவை இருக்குமானால் பத்து வருடம் வாழ்கிற ஒருவன் கூடுதலாக முப்பது வருடம் வாழலாம். ஒவ்வொருவரும் தெய்வ பக்தியையும் அருள் நெஞ்சத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆடம்பரம் செலவுகளை தவிர்க்க வேண்டும். விழிப்புடன் இருக்க வேண்டும். பயபக்தியும் தங்களுக்குள் கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். தெய்வ பக்தி குறைந்தால் அழிவு உண்டாகும். எது முன்னேற்றம் தெரியுமா? மனதை அடக்கி புலன்களை அடக்கி என்றைக்கு என்னை நாடி வந்து என் திருவடிகளில் கலக்கிறாயோ அதுதான் முன்னேற்றம். மற்ற முன்னேற்றங்கள் முன்னேற்றம் அல்ல. இனி எந்த துறையிலும் அழிவு உண்டு. அதிலிருந்து விடுபட விரும்புகிறவன் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டு மனக்கட்டுப்பாடை வளர்த்து கொள்ள வேண்டும். சிலர் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது வயது வரை வாழ்கிறார்கள் என்றால் அதற்கு அவர்களுடைய உணவு கட்டுப்பாடும் உழைப்புமே காரணம். ஓம் சக்தி பராசக்தி. எல்லா புகழும் நம் அம்மா பங்காரு தெய்வத்துக்கே. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எல்லா புகழும் நம் குரு தெய்வத்துக்கே.